ம் ம் ம்
என்றைக்குமே ஆடி ஆஃபர் தான். பியூர் காட்டன், மல்மல் காட்டன் தாங்க. இது ஒரு தேன் கலர், நேச்சுரல் கலராக தான் இருக்கும்.
ம்
டார்க் கலராக தான் இருக்கும். அஜ்ரத் பிரிண்ட் டார்க் கலராக தான் வரும்.
டார்க் கலர்ஸ்.
எல்லாமே இந்த மாதிரி வரும். பேண்ட்டு டாப்பு இது ஆர்டர் நேச்சுரல் கலராக தான்க்கா இருக்கும்.
ம்
இந்த மாதிரி நாங்கள் இது வந்து.
Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம மதுரை சிம்மக்கல் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் கொஞ்சம் தாண்டினோடனே சிக்னல் இருக்கும். சிக்னல் பக்கத்தில் ஆதி சொக்கநாதர் கோவில் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் murugas fabrics, அந்த ஷாப்பில் தான் இன்றைக்கி விசிட் பண்ண போகிறோம். சிம்மக்கல் பஸ் ஸ்டாப் தாண்டி சிக்னல் பக்கத்துலேயே ஆதி சொக்கநாதர் கோவில், சொக்கநாதர் கோவிலுக்கு பக்கத்தில் murugas fabrics. தம்பி
வணக்கங்க்கா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க்கா.
இந்த டைம்ல என்னென்ன ஃபேப்ரிக்ஸ்லாம் காமிக்க போறீங்க?
இப்போ வந்து புதுசாக அஜரத் பிரிண்ட் வந்திருக்கு. அப்புறம் ஏற்கனவே ஒரு நேச்சுரல் பத்திக்கு வந்திருக்கு.
ஓகே,
அப்புறம் இந்த நைட்டி ஃபேப்ரிக் வந்திருக்கு.
ஃபேப்ரிக்ஸ்லாம் பார்த்துடலாமா?
காட்டலாம்க்கா.
ஆ, இது என்ன?
அப்புறம் இது வந்து ஆர்டருக்கா. நமக்கு மலேசியாவிலேருந்து நம்ம கூட்டாளி இருக்காங்க.
ஆ
அவங்க இந்த கோயிலுக்கு வருவாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், அப்புறம் பாண்டி கோயில், அழகர் கோயில், அப்புறம் முருகன் கோயில் இருக்குல்ல, திருப்பரங்குன்றம், பழமுதிர்சோலை, அந்த மாதிரி கோயிலுக்கு வருவாங்க.
ம் ஆமாம். ஆ
வருஷம் வருஷம் வர்றவங்க தான்.
ம்
அவங்க கூட்டாளி நம்ம ஃப்ரெண்டு அங்கே இருக்காக்கா.
சரி.
ஒரு 30 ஃபேமிலி இருக்காங்க.
ம்
அவங்க ஆர்டர் கொடுத்துருவாங்க. அப்புறம் அவங்க கூட்டாளி சொல்லி நமக்கு ரவுக்க துணி, சில்வாறு இந்த மாதிரி தைக்க கொடுத்துருவாங்க.
ம் ஓ சரி.
வாட்ஸ்அப்லேயே கொடுத்துருவாங்க. நாளை கழிச்சு வந்து பிக்கப் பண்ண வந்துடுவாங்க. அது போகும்போது எடுத்துட்டு போயிடுவாங்க.
ஓ,
செட்டு செட்டாக வரும். ஒரு ஃபேமிலி காம்போ மாதிரி. கோயில் திருவிழாக்கு ஆமாம் அளவு எல்லாம் சொல்லி விடுவாங்க.
நீங்க எல்லாம் இது வந்து நீங்க ஸ்டிச் பண்ணது. ஓகே. ம்
ரொம்ப ஒரு 10-12 வருஷம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ம்
இப்போ போகும்போது எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்போ நான் 2 நாள் வர்றாங்க. இது வந்து செட்டு, அவங்க ஃபேமிலி செட்டு மாதிரி இருக்கும்.
ம் ம் ம்
அப்படி வேஷ்டி, இது சட்டை இந்த மாதிரி எடுத்துக்கிடுவாங்க. அளவு மட்டும் கொடுத்துருவாக்கா.
நீங்க ஆ
நம்ம சூஸ் பண்ணி தச்சு அனுப்பிடுவோம். இது மகளுக்கு, இது மயனுக்கு. நம்ம அப்பாவுக்கு தைச்சோம், இப்போ மகளுக்கு மயனுக்கு தைக்க தைச்சு விட்டுருவோம்.
சூப்பர்.
மதுரையில் இருக்கு நல்லா கோயில் இருக்குல்லக்கா. கோயிலை வச்சு தான் எங்களுக்கு பிஸ்னஸை.
ஆ ஆ ஓகே.
மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது, கூடலூர் கோயில் இருக்குது, நன்மைதுரா கோயில் இருக்குது, திருப்பரங்குன்றம் இருக்குது, அப்படிங்கிற மணப்புரம் கோயில் இருக்குது, அப்படி அழகர் கோயில்.
ம் ம் ஆமாம்.
அப்படி கோயில் ஒரு 2 நாள் இங்கே தங்குவாக்கா. முதல் இங்கே ஆர்டர் கொடுத்துட்டு சுற்றி பார்த்துட்டு ஊருக்கு போகும்போது வாங்கிட்டு போயிடுவாங்க எல்லாம்.
ம் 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 சூப்பர்.
ஒரு 30 பேர் இருக்குது, 30 ஃபேமிலி இருக்குது. கேஎல் ஜோகூரில் இருக்காங்க.
ஓ,
ரெகுலராக வருவாங்க, வருஷம் வருஷம் வருவாங்க. அவங்கள வச்சு அப்படியே பிக்கப் பண்ணிடுவோம்.
குட் தம்பி, சூப்பர்.
கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்கும். அப்படியே அந்த டயத்துக்கு மாதத்துக்கு ஒரு ஆர்டர் கொடுத்துருவாங்கக்கா.
ஓ,
வந்து அவங்க வரும்பொழுது போகும்போது மாற்றி மாற்றி கூட்டாளி வருவாங்க. அவங்க வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
இதெல்லாம் அப்படியே தைச்சது.
இதெல்லாம் ட்ரெஸ்ஸு தான்.
ம்
இது இந்த மாதிரி இருக்கு பாருங்க. இது ஆர்டர் மகளுக்கு.
சூப்பரா இருக்குப்பா.
அதே மாதிரி இந்த மாதிரி வரும். மகளுக்கு சைஸ் மட்டும் சொல்லிடுவாக்கா.
ஆ ஆ
இந்த ட்ரிப் போட்டிருப்போம், அடுத்த சைஸ் மெசேஜ் பண்ணுவோம், மெசேஜ் அனுப்பிடுவாங்க வாட்ஸ்அப்பில்.
சூப்பர்.
இந்த மாதிரி தச்சுருவோம். பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி அப்பாவுக்கு ஆடி திருவிழா வருதுக்கா, நமக்கு நவராத்திரி வரைக்கும் ஆர்டர் வரும்.
ம். ஆமா. ஆ.
இது ஜிப்பா, இந்த மாதிரி ஜிப்பா தச்சு கொடுத்துருவோம்.
ஓ.
இதே மாதிரி வேஷ்டி ஆர்டர் கொடுத்துருவாங்க. கோயில் திருவிழாவுக்கு மொத்தமாக இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. வேஷ்டி சட்டை இந்த மாதிரி இருக்கு, இந்த மாதிரி கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே. ம்
இது ஜோவு இருக்கா, சிங்கப்பூர் பக்கத்தில் இருக்கா, மலேசியா பக்கத்தில் சிங்கப்பூர்.
ம் ம் ம்
மதுரை டு ராம்நாடு இருக்குல்லக்கா, ராமேஸ்வரம், அது மாதிரி நம்ம கஸ்டமர் ரெகுலர் கஸ்டமர் தான், வாடி கஸ்டமர் அக்கா.
ம். அந்த மாதிரி அங்க. ம். ஓகே.
மலேசியா பொறுத்த வரைக்கும்க்கா 6 படை முருகன் நமக்கு.
ஆ ஆ ஆ ஆ.
மலேசியா பொறுத்த 7 படை முருகன், 10 கேஸ் ஒன்று, நம்ம தமிழ்நாட்டில் உள்ள 6, மொத்தம் 7. ஏழையும் பார்த்துருவாக்கா.
ஓ.
பார்த்து இங்கே வந்து பால் குடம் அங்கே எடுக்கிற மாதிரி இங்கேயும் வந்து கேட்பாங்க, பால் குடம் எடுக்கலாமா எடுப்பாங்கன்னு சொன்னால் நாங்கள் கூட கூட்டிட்டு போயிடுவோங்க.
ஆ. ஓ சூப்பர்.
ஒரு 6. அதே மாதிரி சமயபுரம் மாரியம்மன் ரொம்ப விரும்பி போவாக்கா, அங்கேயும் தீச்சட்டி எடுக்க வருவாங்க.
ம் ம். ஆ.
அங்கேருந்து வந்து நாங்கள் எடுக்கணும், எப்படி எடுக்குங்கப்பா, அங்கேயே கூட்டிட்டு போவோம்.
ம்.
இப்படி ஒரு காலத்துல இருந்தால் இப்போ எல்லாம் மாறிடுச்சு, எல்லாம் ட்ரெண்டிங் எல்லாம் மாறிடுச்சு. இங்கே மதுரையில தான் 2 ஸ்பெஷல் இருக்குக்கா. திருப்பரங்குன்றம் ஒன்று இருக்குது, பழமுதிர்ச்சோலை இருக்குது.
ஆமா ஆமா ஆமா.
அதனால ஒரு நாள் 2 நாள் இங்கே தங்குவாங்க, சாமி கும்பிட்டு போவாங்க எல்லாரும்.
ஓ.
எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸில் மொரிஷியஸ்ல இருந்து ஆள் வருவாக்கா. நம்ம கூடலாம் பெருமாள் கோயில் இருக்குல்ல, அதில் வந்து எனக்கே தெரியாது, அங்கே வந்து பள்ளி கொண்டால் பெருமாள் மேலே இருக்காரு.
ம் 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 ம். ஆ ஆமா.
அவர் தான் என்னை கூட்டிட்டு போய் காமிச்சார்.
ஆ, பாருங்க.
இங்கே வருவாங்க நமக்கு ஒரு ஃபேமிலியா கடை. இப்போ ஒரு போன 2 வருஷம் போன வருஷம் வந்துட்டு போனாங்க.
ம் ம்.
அதை பார்க்கறதுக்கு வருவாங்க, மொரிஷியஸ் வராங்க.
மொரீஷியஸ்ல இருந்து.
கோயிலை வச்சு எங்களா கோயிலை வச்சு நம்ம பிஸ்னஸே போயிட்டு இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த பார்த்துட்டு போறாங்களாக்கா, அப்படியே பார்த்துட்டு எங்கிட்டயும் ஆர்டர் கொடுத்துட்டு போவாங்க, வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
ம் ம். பரவாயில்ல. அந்த 2 நாள்ல ரெடி பண்ணிடுறீங்க பாருங்க, அதான் பெரிய விஷயம்.
ஆமா, இதுக்கெல்லாம் ஒரு ஃபேமிலியோட ஆர்டர் தான்க்கா, எல்லாமே ஒரு ஃபேமிலி.
ம். ஃபுல்லா. ம்
இது ஆடி திருவிழா, அப்புறம் சிவராத்திரிக்கு 2 இது.
ம் ம். சரி சரி. இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி வேணும்னா இவங்களுக்கு வாட்ஸ்அப்ல வந்து துணி செலக்ட் பண்ணிட்டா அளவு கொடுத்துட்டா சூப்பரா தச்சு தந்துருவாங்க.
அளவு மட்டும் சொல்லி விட்டுருங்க, தச்சு அனுப்பணும். சென்னைக்காரவங்களுக்கு ஆர்டரு கவுனு ஃப்ராக்கு அவங்க அங்கே தச்சுக்கிறாங்க.
ம்
அந்த டெய்லர் அவங்களே தச்சுக்கிறாங்க, லேடிஸ் டெய்லரு.
ம் ம் ம்.
இப்போ ஜென்ஸு இங்கே லோக்கல் இந்த மாதிரி நாங்கள் இதை வந்து
ஏய், நல்லா அழகா இருக்கு.
டெய்லர் ஆர்டர் கொடுத்ததுக்கா. இப்போ அவங்க கவுன் தச்சுக்கிறாங்க, நாங்கள் ஜென்ஸுக்கு ஒன்று தச்சு கொடுத்துருவோம்.
ஓ. சரி சரி. ஆ. ஆ சரி சரி சரி.
அவங்க கஸ்டமைஸ் பண்ணி அவங்க ஒரு சேல்ஸ் அவங்க ஒரு ரேட் போட்டு விற்றுக்குறாங்க.
அதே மேட்சா அந்த துணியை மட்டும் அவங்க வாங்கி அவங்க தச்சுக்கிறது இல்ல.
ஆமாம் ஆமாம், இந்த மாதிரி இது நாங்கள் ஜென்ஸுக்கு மட்டும் தச்சு அனுப்புவோம்.
ம்.
அவங்க லேடிஸுக்கு அவங்க சைஸு அவங்க குழந்தை அவங்க ஆர்டர் வாங்கிப்பாங்க, கஸ்டமைஸ் பண்ணி அவங்க தச்சுக்கிறாங்க, தச்சு அவங்களுக்கு விற்கிறாங்க.
அவங்க தச்சுக்குவாங்க. ம். ஓ.
இது அஜ்ரத் பிரிண்ட்டுக்கா. முன்னாடி பார்டர்லாம் வந்துச்சு, இப்போ பார்டரோட வருதுக்கா.
ம். ஓ.
இது இப்போ சேலைக்கு, கவுனுக்கு, காக்ராக்கு, ஃப்ராக் மாடலு, ஸ்கெட்டுக்கு எல்லாம் தச்சுக்கிறாங்க. இதில் ஒரு 4 கலர் வருங்கக்கா. இது மெரூன் கலரு, இதுலேயே ப்ளூ கலர் இருக்கா? Blue colour. இது பேண்ட் மேட்ச் வேணால் பேண்ட்டு இருக்கா? சாண்டல் கலர் வரும். சாண்டல் கலர் வரும். இந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்படியும் இருக்குது, இது இருக்குது.
ஆ.
இந்த மாதிரி சாண்டல் கலர் வரும்.
ம்.
எல்லாத்துக்கும் மேட்ச் வரும் அது சாண்டல்.
ஆ சார்.
இது ஸ்கர்ட்டு, டாப்ஸு, கவுனு, மேக்ஸி எல்லாத்துக்கும் போகுது. இது 4 கலர் வருங்க.
டிசைனுக்கு 4 கலர்.
டிசைன் 4 4 கலர்.
ம்.
இது மீட்டர் 100 ரூபா தாங்க வரும். 100 ருபீஸ் தான் வரும். 110 ரூபா வரும்.
ஆ, ஓகே.
மொத்தமாக எடுத்துருக்கோம். மொத்தம் ஒரு பீஸ் 36 மீட்டர் இருக்குது.
ஓ, இந்த ஒரு பீஸ் வந்து 36 மீட்ரு.
மீட்டர் இருக்கு. மொத்தமாக எடுத்தால் கொஞ்சம் கம்மியாக வருங்கா.
ம்.
நான் கம்மியாக வாங்கினேன் 10 ரூபா. அதே மாதிரி கஸ்டமருக்கு 10 ரூபா லெஸ் பண்ணி 110 ரூபா விற்றது தான் 100 ரூபா.
ம். 100 ரூபா. ம்.
இது டாப்ஸ் போட்டு இது மாதிரி பேண்ட்டுக்கா, மெரூன் கலர் பேண்ட்டு. இது பேண்ட்டு, இது டாப்பு. இந்த மாதிரி பண்ணலாம். மிக்ஸ் மேட்ச் பண்ணி தச்சுக்குவாங்க.
ம்.
இது அஜ்ரத் பிரிண்ட். லைனிங் போட தேவையில்ல, டேரெக்டாக தச்சுக்கலாங்க.
ஓ,
நல்லா இருக்கும் காட்டன். இதில் சின்ன பேட்டர்ன், இது நல்லாயிருக்கும். ஸ்கர்ட்டு, டாப்ஸு, பேண்ட்டு, சேலைக்கு இந்த மாதிரி பேண்ட்டு, டாப்ஸு போட்டுக்கலாம்.
துணி நல்லா அகலமாக இருக்கும்.
துணி நல்லா இருக்கும். அகலம் ஜாஸ்தி, 44 இன்ச்சு.
ம்.
இது அதே மாதிரி தாங்க. இதில் கிரே இருக்குது. இது ஒரு இங்கிலீஷ் கலர். இந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாதிரி இங்கிலீஷ் கலர். இது பேண்ட்டு, டாப்பு அந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ஆ, நல்லா இருக்கு.
இது பிளாக் இருக்கா? பிளாக் பேண்ட்டு, பிளாக் ஷாலு அப்படியும் போட்டுக்கலாம். இல்லை இந்த மாதிரி போட்டுக்கலாம். சாண்டல். இது பிளாக்ல கிரே, இந்த கிரே இப்படியும் போட்டுக்கலாம். இது ஒரு ட்ரெண்டிங் நார்த்தில் அந்த சைடு இந்த மாதிரி கிரே கலர் பேண்ட்டு, இது டாப் போய்.
ம். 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 இதெல்லாம் சுருங்குமா?
இது ஆல்ரெடி வாஷ் பண்ணி வந்திருக்கா, சுருங்காது.
ஆ, சுருங்காது.
காட்டன் லைனிங் தேவைப்படாது, பியூர் காட்டன் எல்லாம்.
ம். ம்.
எல்லாமே இந்த மாதிரி வரும். பேண்ட்டு, டாப்பு இந்த மாதிரி செட்டாக நல்லாயிருக்கும்.
எல்லாத்துக்குமே சூட் ஆகுது.
இது சேலைக்கு, ப்ளவுஸுக்கு, டாப்ஸுக்கு, ஸ்கர்ட்டுக்கு, அம்பர்லா கட்டுக்கு எல்லாத்துக்கும் செட் ஆகும். இது ஒரு தேன் கலர், நேச்சுரல் கலராக தான் இருக்கும்.
ம்.
டார்க் கலராக தான் இருக்கும். அஜ்ரத் பிரிண்ட் டார்க் கலராக தான் வரும்.
Dark colours.
அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுறாங்க, கொரியர் போட்டு விட்ருவோம்.
ம். ம். World wide shipping.
Shipping போயிட்டு இருக்கு. Maroon colour, mustard pant, maroon colour.
ம். அழகா இருக்கு.
இது நல்லாயிருக்கும், மேட்சிங்காக இருக்கும். வித் பார்டரோட வந்துடும். இது குஜராத், ராஜஸ்தான்லாம் காக்ரா போட்டுக்கிறாங்க.
ம்.
கீழே பாவாடை, மேலே வந்து ப்ளவுஸ் போட்டுட்டு தாவணி மாதிரி கட்டிக்கிறாங்க.
ம். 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 ம்.
இங்கே நம்ம ஊருக்கு கேரளாவில் கவுன் மாதிரி, ஃப்ராக் மாதிரி போட்டுக்கிறாங்க.
ம்.
நம்ம நார்மலாகவே டாப்ஸு போட்டு லெக்கின்ஸ் போட்டுக்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் மீட்ரு 100 ரூபா.
100 ரூபா தான் வரும். 100 ரூபா. லைனிங் போட தேவையில்ல, அப்படியே டேரெக்டாக தச்சுக்கலாம்.
ம்.
நம்ம பிளெயின் காட்டன் வரும். காட்டன்லேயே பேண்ட்டு இந்த மாதிரி மேட்ச் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான்.
ம்.
பேண்ட்டு டாப்பு பியூர் காட்டன்.
செம்மையா இருக்கு. அப்போ இந்த துணி மீட்ரு எவ்வளோ வரும்?
இது 80 ரூபா வருங்க.
80.
வாஸ்டர் காட்டன்.
ம்.
சுருங்காது, பேடாகாது உங்களுக்கு.
ம்.
அக்கா நம்ம போன பார்த்தோம்லக்கா, அதே மெட்டீரியல் தான் இப்போ ரீஸ்டாக் மாதிரி திரும்ப வந்திருக்குது.
ஆ,
இது நல்லா இருக்கும்.
இது நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கே.
சேலைக்கு, டாப்ஸுக்கு, கவுனுக்கு, மேக்ஸிக்கு இது நல்லா போகுது.
ம்.
விரும்பி வாங்குறாங்கக்கா. ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
ம்.
இதுக்கும் டாப்ஸு பேண்ட்டு எல்லாம் மேட்சாக வரும். பிளெயினாக தான் வரும். பிளெயின் டாப்ஸ் பேண்ட்டு வரும். இது ஜென்ஸ் சட்டையும் தைச்சுக்கலாங்க. இது சிங்கப்பூர் மலேசியாவில் நல்லா தைச்சு போடுறாங்க.
ம். ம்.
இது நல்லா இருக்கும் காட்டன். இது நார்த் இந்தியாவில் இப்போ பாம்பே, குஜராத், அது என்னது ஊபி, உத்தரப்பிரதேசம்லாம் அங்கே அவங்க போட்டுக்கிறாங்க.
ம். ம்.
வெயிலுக்கு சம்மருக்கு ட்ராவலிங் நல்லா போட்டுக்கிறாங்க. இது அதே மாதிரி தாங்க. சேலை குஜராத் ஸ்டேட்லாம் ராஜஸ்தான் ஸ்டேட்னா சேலை கட்டிக்கிறாங்க. இது நல்லா இருக்கும். இது சேலைன்னா இது ப்ளவுஸ் இந்த மாதிரி மேட்சிங்காக எடுத்துக்கிறோம். இந்த மாதிரிக்கா. இது சேலை, இது ப்ளவுஸு. இது மாதிரி காட்டன்லேயே வந்துடும். ஹேண்ட்லூம் காட்டன்லேயே வந்துடும் மோஸ்ட்லி. இது கிரே கலர். இது டாப்ஸு, சேலை, ப்ளவுஸு. இது ஹேண்ட் பண்ணுறது தான். அது இந்த மாதிரி இது க்ரீன் கலர் இருக்குது, கிரீனு. இது நல்லாயிருக்கும். இது சேலை 2000 3000 வருங்கக்கா.
ம். ம்.
உங்களுக்கு மெட்டீரியல்னால கம்மியாக தான் வரும். மீட்டர் 130 ரூபா தான்.
ஓ.
இந்த மாதிரி கூட போட்டுக்கலாம் நீங்கள். டாப்ஸு பேண்ட்டு மிக்ஸ் மேட்ச் பண்ணி போட்டுக்க வேண்டியதான். இது பேண்ட்டு டாப்பு மிக்ஸ் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம்.
ஆ.
இல்லை சிங்கிளாக வேணும்னா சிங்கிளாக வேணால் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சிங்கிளாக இது பேண்ட்டு, இது டாப்பு, இந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ம்.
இப்போ இந்த மாதிரி இருக்கு. இதுவும் நல்லா இருக்கும். கிரேலே ஒரு நேச்சுரல் கலராக தான் இருக்கும் எல்லாமே. க்ரீன் பேண்ட்டு, இது டாப்பு, இந்த மாதிரி வச்சுக்கலாம்.
ஆ, அருமையாக இருக்கு.
Pure cotton. இது நேச்சுரல் கலர். இது போட்டுக்கலாம், நல்லா இருக்கும்.
ம். அதெல்லாம் எல்லாமே மீட்ரு வந்து 130.
130 ரூபாக்கா அது. பாத்திக்கு ஒரிஜினல் பாத்திக் தான் அது.
ம். ம்.
இந்த மாதிரி இது பேண்ட்டு, டாப்பு மிக்ஸ் மேட்ச் பண்ணி போட்டுக்கிறது.
ம்.
இது நல்லா இருக்கும். இது வேர் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும்க்கா. யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும் காட்டன்.
ம்.
இது அதே மாதிரி 10 10 மீட்டர் தான் வருங்கக்கா. கையில் பண்ணுறதுனால 10 மீட்டர் பண்ணி காய போட்டு நனைச்சி வாஷ் பண்ணி திரும்ப கொண்டு வராங்க.
ம். ம்.
குறைஞ்ச 10 மீட்டர் தான் வரும். 10 மீட்டர் இந்த 9 மீட்ரு, 9 மீட்ரு 9.5 தான் வரும்.
இந்த ஒரு துணி எடுத்தா 10 மீட்ரு. 9. ஓகே. ம்.
பியூர் காட்டன் தான்.
ம்.
இவ்வளோ 15 டிசைன் இருக்கா.
மிஸ் மேட்ச் பண்ணி போட்டுக்க வேண்டாம், நல்லாயிருக்கும். Cotton, pure cotton. இது மோஸ்ட்லி நார்த் இந்தியா அங்கிட்டு தாங்க போகுது.
ம்
அவங்க சால் டாப்பு சால் போடாமல் போடுறாங்களா, அந்த மாதிரி போடுறாங்க.
ம் ம் ம்
ஒரு மாடலாக கவுன் வித்தியாசமாக தச்சு போட்டுக்கிறாங்க.
ம்.
ஒரு யூனிக் ஸ்டைலாக தச்சு போட்டுக்கிறாங்க. இதாங்க இது அஜ்ரத் பிரிண்ட் தாங்க. Mustard, blue colour, maroon colour, green, 3 colour வருங்க.
இதெல்லாம் மீட்ரு எவ்வளோ?
மீட்டர் 100 ரூபா தாங்க.
100 ரூபா.
நல்லா இருக்கும் துணி, நல்லா இருக்கும், கேரண்டீட் தான். இது ப்ளவுஸு, டாப்ஸு, கவுனு, மேக்ஸிக்கு நல்லா போகுதுங்க. இது நல்லா இருக்கும், நேச்சுரல் கலராக இருக்கும். பிளாக்கு, இது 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 நல்லா இருக்கும். மயில் கலம்காரியில புது புது டிசைன் தான். இது இது நேச்சுரல் கலராக தான்க்கா இருக்கும்.
ம்.
எல்லாமே கலந்த கலர் நல்லா இருக்கும். ரேட் 120 ரூபா இருக்கா? 20 ரூபா.
120.
Blouse, tops, gown, frock, nighty கூட தச்சுக்கலாம், வேர்க்காது. காட்டன். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் போட்டு விட்டா கொரியர் போட்டு விட்ருவாங்க.
ம்
இது மீட்டர் 80 ரூபாக்கா, ஜெய்ப்பூர் காட்டன்.
ம்.
இது ஜென்ஸ் சட்டைக்கு, லேடிஸ் கவுனு, ஃப்ராக்கு எல்லாம் போகுது. நல்லா தச்சு போடுறாங்க. Pure cotton, pure cotton
இது எல்லாமே 80 ரூபா தானா?
80 ரூபா தான்.
இப்போ ஆஃபரா என்ன தம்பி?
ஆஃபர்னா இல்லை, நம்ம கடையில் எப்பவுமே ஆஃபர் தாங்க.
ம். எப்பயுமே ஆஃபர் தான்.
எப்பவுமே ஆடி ஆஃபர் தான், என்றைக்குமே ஆடி ஆஃபர் தான்.
ம் ம்
இல்லை 80 ரூபா தான். பியூர் காட்டன், மல்மல் காட்டன் தாங்க.
ம்
ஒன்று செட் செட்டாக வரும். இந்த ட்ரிப் செட் இல்லைக்கா, சிங்கிள் பீஸ்னால அவங்களுக்கு 80 ரூபா.
ம்.
Pure cotton. இது நல்லா சேலைக்கு கட்டிக்கலாம், நல்லா இருக்கும். மல்மல் காட்டன்.
அதே ஃபீலிங் தான், அதே சாஃப்டாக இருக்கு.
சாஃப்டாக தான் இருக்கும் காட்டன். வேர் பண்ணுறதுலாம் இருக்குது. சேலை கட்டி இது மாதிரி ப்ளவுஸ் போட்டு கொண்டாங்க. ப்ளூ இருக்குது, க்ரீன் இருக்குது, இது மாதிரி ப்ளவுஸ். இது மஸ்டர்டு, எல்லோ
ம்.
வச்சு போட்டுக்கலாம். இது பேண்ட்டு, டாப்புக்கா, கிரே கலர் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும்.
நீட்டாக இருக்கு.
இல்லை இது டாப்பு, இது பேண்ட்டு, சாலு அப்படியும் எடுத்துக்கிறாங்க.
ம் ம்.
மிக்ஸ் மேட்ச் பண்ணி தச்சுக்கிறாங்க. Pure cotton.